MadhaGajaRaja படம் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஹ் Vishal சார் வந்து சண்டைக்கோழியில பார்த்த அந்த ஆக்ஷன் சீக்வென்ஸ் எல்லாம் திரும்ப அப்படியே அந்த லாஸ்ட் சீன் ஃபைட்ல தெரிஞ்சுது.
சூப்பரா இருந்துச்சு. அஹ் சந்தானமோட காமெடி தான் இதுல அல்டிமேட்டு. அவர் ரொம்ப ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாரு. பட் காமெடியனா சூப்பரா இருந்துச்சு. கம்பேக் கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் Vishal சாரோட ஆக்டிங்கும் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறனால நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயோ செகண்ட் ஹாஃப்லேயோ காமெடியும் ரொம்ப ஒர்க் அவுட் ஆனிச்சு.
நெக்ஸ்ட் சந்தானம் சார் காமெடி திடீர்னு நம்ம ஹீரோவா பார்த்துட்டு இருந்தோம்ல, பழையபடி அந்த காமெடியன் ரோல் திரும்ப பார்க்கும்போது ரொம்ப ரிஃப்ரெஷிங்கா இருந்தது. ஓவரால் படம் எப்படி இருந்துச்சு ஃபுல்லா?
ஓவரால் சூப்பரா இருந்துச்சு. பிளாக் பஸ்டர் தான்.
பழைய சந்தானம் சார் ஹீரோவா இப்போ ட்ராக் மாறிடுச்சு. ஹீரோவா நல்லா இருக்கா இல்ல காமெடியனா நல்லா இருக்கா?
காமெடியனாக தான் நல்லா இருக்கு.
ரொம்ப அப்படியே லாஜிக்லாம் எதிர்பார்க்க கூடாது இட்ஸ் ஜஸ்ட் அ மேஜிக். ஒரு காமெடி மூவி ஃபுல் என்டர்டெய்னிங்கா இருந்துச்சு. ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம். பட் ஆனா ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்குமே பழைய படம் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு வருதே அந்த மாதிரி இருக்கா?
ஆமா,
பழைய படம் மாதிரி தெரியுதா?
லைட்டா அந்த ஃபீல் இருக்கு. பட் சூப்பரா இருக்கு படம்.
ஓகே சூப்பர்
ம் அவர் அப்படியே காமெடியனாகவே கண்டினியூ பண்ணியிருக்கலாம். பட் ஹீரோவாகவும் ஓகே, பட் காமெடி ரொம்ப பெட்டராக இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா எது என்ஜாய் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் நல்லா இருந்துச்சு ஆமாம் சின்ன பசங்களுக்கும் பிடிக்கும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஏன்னா நிறையா காமெடி இருக்கனால எல்லாரும் அந்த தேட்டரில் பார்க்கலாம்.
Sudarc சி சார் டைரக்ஷன்ல எப்படி இருக்கும் ஒரு காமெடி எதிர்பார்ப்போல ரொம்ப நல்லா இருந்துச்சு மணிவண்ணன் சார் மனோபாலா சார்லாம் இப்ப இல்ல பட் திரும்ப அவங்கள ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இட் வாஸ் நைஸ் நல்லா ஃபீல் குட் மூவி அது ஓவராலா thank you.